வணக்கம் நண்பர்களே, நான் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. உலகநாயகன் கமல்ஹாசன் இப்போ அமெரிக்காவில் இருக்கார். அமெரிக்காவில் இருந்தாலும் இங்கே உள்ள முக்கியமான பட தயாரிப்பாளர்கள் சிலர் அவருக்கு தினசரி ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. முக்கியமான தயாரிப்பாளர்கள் ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவர்களுடைய தகவல்கள், அவர்களுடைய பேசுகிறதெல்லாம் என்னவா இருக்குது அப்படின்னு நமக்கு கிடைக்கிற தகவல்கள் பார்த்திங்கன்னா மருதநாயகம் தொடர்பாக தான் இருக்குது. ஏன்னா அவர் மருதநாயகம் தொடர்பான அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமாக தான் அவர் அங்கே கற்க போயிருக்காரு. ஆகவே அது தொடர்பான படப்பிடிப்பை அங்கேயே முடிவு பண்ணிட்டு வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கவலையில், நீங்கள் இங்கே தான் வந்து அதை முடிவு பண்ணணும், நம்ம தயாரிப்பு பண்ணலாம், நாங்கள் உதவி பண்ணுறோம், கூட்டு சேர்ந்து பண்ணலாம், என்ன வேணாலும் எவ்வளோ பண உதவி வேணாலும் நாங்கள் செய்யலாம், அதை உலக அளவில் பெரிய அளவில் கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைக்கு தகவல் நமக்கு. அதாவது அவர் அமெரிக்காவில் இருந்தாலும் அவரை விடாமல் இந்த சில தகவல்கள்லாம் வந்தது. இந்த விஜயதசமி அன்னைக்கு அவர் முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாருன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதனால் அந்த மருதநாயகம் தொடர்பான அறிவிப்பும் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு இந்த மாதிரி ஒரு கோரிக்கைகளை வச்சிட்ருக்காங்க. சரி, நல்லது. அது எப்படி இருந்தாலும் அது பார்க்கத்தானே போகிறோம். மருதநாயகம் நிச்சயமாக வரும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நான் இப்போ ஒரு கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ மருதநாயகத்தை வந்து டைரக்ட் பண்ணது நம்ம சந்தான பாரதி. அவர் அப்போ இது பண்ணார். அந்த காரைக்குடிக்கு பக்கத்தில் தான் அந்த எருமை மாட்டு மேலே தப்பி ஓடுற மாதிரி எல்லாம் சீன் எடுத்தார். அதாவது நிர்வாணமாக அந்த மாட்டு மேலே, அந்த எருமை மாடு மேலே ஏறி அந்த கொம்பை பிடிச்சிக்கிட்டு தப்பி ஓடுற மாதிரி சீன்லாம் எடுத்தாங்க. அந்த சீன்லாம் இருக்குது. அதை பற்றி என்கிட்ட நிறையா சொல்லியிருக்காரு நம்ம சந்தான பாரதி. இப்போ இந்த தயாரிப்பாளர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்குன்னா, இந்த கமல்ஹாசன் தான் டைரக்ட் பண்ணணும், சந்தான பாரதி அதில் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டருக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பார்ப்போம். அதுக்கு நாளடைவில் அது என்ன மாற்றங்கள் எப்படி இப்படியெல்லாம் நடக்க போகுதுங்கிறது தெரியாது. சரி, இப்போ பொதுவாக சினிமா உலகத்தில் வந்து மார்க்கெட் உள்ள நடிகர்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன விழாக்கள் நடத்தணுமோ அந்தந்த விழாக்கள் நடத்தினா எவ்வளவு வருமானம் வரும் அப்படிங்கிறத கணக்கு போட்டு காசு பார்க்கறதுல தான் தயாரிப்பாளர்கள் இருப்பாங்க. அது இயல்பு. ஏன்னா ப்ரொடியூசர்கள்ங்கிறவங்க லாபம் பார்க்குறதுக்கு தான் இருக்காங்க. அவங்க படமாக இருந்தால் என்ன, ஒரு நிகழ்ச்சியாக இருந்தா என்ன. இப்போ ஓடுற குதிரை இப்போ உலகநாயகன் கமல்ஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும். இப்போ அவர் அமெரிக்காவில் இருக்க, அதனால் மருதநாயகத்துக்கு மேலே பெட் கட்டுறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. இவர் இங்கே இருக்கார். வேட்டையன் படம் வருது. இந்த வேட்டையன் படம் வர்றதோட அடுத்த வருஷம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து 50வது வருஷம் ஆகுது இந்த திரையுலக திரைக்கு வந்து. அதே நேரத்தில் அவருக்கு பிறந்த நாளும் வருது. அந்த பிறந்த நாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி சன் டிவி ஒரு பெரிய ஏற்பாடை பண்ணிகிட்ருக்கு. அதே நேரத்தில் லைக்காவும் ஒரு பெரிய ஏற்பாடை பண்ணிகிட்ருக்கு. ரெண்டு பேரும் தனித்தனியாக ரஜினிகாந்தினுடைய சிறப்புகளை பற்றி படமாக்கி கொண்டிருக்கிறார்கள், படமாக்கப் போகிறார்கள். ஏன்னா சில அதற்கான வேலையெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கெல்லாம் என்னென்ன என்ன செய்யணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அவர்கிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்க போகிறாங்க, அவரும் சரின்னு சொல்ல போகிறாரு. ஆகையினால் பெர்மிஷன் கிடைக்கிறதுல எந்த விதமான தடையும் இருக்க போகிறதில்ல. இதற்கு இவர்களுக்கு மத்தியில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க வந்து அப்பாவை பற்றி தனியாக ஒரு இது பண்ணணும், நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பண்ணணும் அப்படின்னு அவங்களும் ஒரு தனியாக ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து அந்த பிறந்த நாளை மையமாக வைத்து அன்னைக்கு அந்த பிறந்த நாள் விழாவுக்கு யார் யார் வர்றாங்க அவங்களையெல்லாம் வச்சு ஷூட் பண்ணி அதை ஒரு பெருசாக இது பண்ணணும் அப்படிங்கிற நிலைமையில் எப்படிங்கிற ஒரு திட்டத்தில் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் தான் ஒரு எதிர்பாராத ஒரு இன்ப ட்விஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல, எதிர்பாராத விதமாக ஒரு ட்விஸ்ட்டு வந்து அமையுது. அதை வைத்து கொண்டு தான் எல்லாருமே இது தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினியும் இணையப் போகிறார்கள்ங்கிற ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன ட்விஸ்ட்டுன்னா, ரஜினிகாந்தனுடைய 50வது திரையுலக ஆண்டு விழா, அடுத்து பிறந்த நாள் விழா. நம்ம தனுஷனுடைய தலைவர் ரஜினிகாந்த், அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், என்னுடைய தலைவர் ரஜினிகாந்த். இந்த உறவுகளெல்லாம் அப்படி தள்ளி விட்டுருங்க. இந்த பிறந்த நாளுக்கு தலைவருடைய வீட்டுக்கு போய் அவரிடம் வாழ்த்து பெறுவாரா, ஆசி வாங்குவாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி ஐஸ்வர்யா ரஜினியும் தனுஷையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஒரு சிலர் திட்டமிடுகிறார்கள். நல்ல திட்டம்தான், ஆனால் நடக்குமாங்கிறது தான் ஒரு. ஏன்னா இருவருமே இன்னும் வந்து அதிகாரபூர்வமாக டைவர்ஸ் வாங்கலை. ரெண்டு பேருமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டில் டைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. கோர்ட்டு இன்னும் ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் கொடுக்கல. அதை நிறுத்தி வச்சிருக்கிறதுக்கு காரணமே தலைவர் சொல்லித்தான் நிறுத்தி வச்சுருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் தலைவர் மத்தியில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகளும் ஊடாடிக்கிட்டு இருக்கு. உண்மையாக இருந்தால் நல்லதுதான். சரி, அதை வைத்துத்தான் இப்போ வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று, பட்ட காலிலேயே விடும் கெட்ட குடியே கெடும்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழிக்கு ஏற்ப நம்ம ஜெயம் ரவியை விரட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் பிரதருங்கிற படத்தில் அவர் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கொண்டார். ஒத்துக்கொண்டு ஷூட்டிங்கெல்லாம் நடக்க போகுது. இப்போ வந்து பாம்பேயில் அவர் ஆஃபீஸ் போட்டிருக்காரு. இந்த ஊட்டியில் படகா கம்யூனிட்டி, அதாவது ஆதிக்குடி மக்கள், அந்த ஊட்டி மேற்கு மலை தொடர்ச்சியில் ஆதிக்குடி மக்கள், அந்த திராவிடியன்ஸ், அந்த திராவிடர்கள், அந்த வழிவம்சம் வந்து பழங்குடி மக்கள் படகா, அதாவது நம்ம சாய் பல்லவி அவங்க அந்த படகா குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அந்த படகா குடும்பத்தை பற்றி அந்த படகா நைட்ஸ் அப்படின்னு ஒரு சாங் இருக்குது, பாட்டு இருக்குது. அந்த படகர்களுடைய படுகா இனத்தினுடைய கடவுளை பற்றி பாடக்கூடிய பாட்டு. இரவிலே அந்த பாட்டை பாடி ஆடி மகிழ்வாங்க, கும்பிடுவாங்க. அந்த பாட்டில் சில பிழைகள் இருப்பதாக அந்த ஊட்டியைச் சேர்ந்த கமிட்டி மெம்பர்கள், அதாவது ஒரு கௌரவ செயலாளர், அந்த படகா கம்யூனிட்டியை சேர்ந்த கௌரவ செயலாளர் தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த படத்தை நீங்கள் நிறுத்தி வைக்க வேண்டும், அது வரிகள் வந்து தவறாக சொல்லப்பட்டிருக்கு, ஒன்று அந்த வரிகளை நீக்கணும், இல்லை அந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது பட்டிருக்க இது ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன ஆக போகுதோ தெரியல, பார்க்கலாம். சரி, நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.